நாம் இறந்தோரை நினைத்து பார்க்கிற இந்த வேளையில் அவர்களும் நம்மில் உடலளவில் இல்லாவிட்டாலும் உணர்வளவிலும் உறவிலும் நமக்கு சொந்தம். ஆகவே அவர்களும் மனிதர்களாக இருந்தபோது பல குற்றம் குறைகள் புரிந்திருந்தாலும் ஆண்டவரின் இரக்கத்தால் அவர்கள் மன்னிப்பு பெறுவார்கள். நம்முடைய ஜெபத்தால், நம்முடைய திருப்பலியால், நம்முடைய நற்காரியங்களால் மன்னிக்கப்படுவார்கள். அவர்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து ஆண்டவருடைய முகத்தை காண அவர்கள் நிச்சயமாக நித்திய பேரின்பத்தை ஆண்டவர் தரும் பரிசை பெறுவார்கள் என்ற எண்ணத்தோடு நம் பாவங்களை குற்றங்களை நினைத்து மனவருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். ஒருவேளை இறந்தவர்கள் கடைசி நேரத்தில் நம்மோடு உறவில்லாது சென்றிருந்தாலும் அவர்களை இப்போது நினைத்து என்னை மன்னியும் என்று அவர்களிடமும் நாம் மன்னிப்பு கேட்போம். வாழ்ந்து ஆட்சி செய்தவரே உம்மை மன்றாடுகிறோம்.
முதல் வாசகம் முன்னுரை. துன்புறுதல் என்பது மக்களின் பார்வையில் கடவுளின் தண்டனையாக கருதப்படுகிறது. மரணம் பேரழிவாக கருதப்படுகிறது. ஆனால் உண்மையில் துன்பம் என்பது தூய்மைப்படுத்தப்படுவதே. மரணம் முடிவு அல்ல, இறைவனின் இரவாமை காண்பதே என்னும் கருத்தை உட்கொண்ட இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுள்.
கொடுப்பது அவங்க ஆவியாக, அதாவது அங்க அமைதியற்ற நிலையில் இருக்கக்கூடாது, கடவுளோடு இருக்க வேண்டும் என்பதுதான் எண்ணம். ஆகவே அந்த மாதிரி செய்யறாங்க. இப்படி எல்லாருமே செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் நமக்கு அது வரலாற்று ரீதியாகவும் நம்பிக்கையின் அடிப்படையிலுமே இந்த விழா நமக்கு வருகிறது. இப்போ முன்னால் பழைய பழைய ஏற்பாட்டிலே நம்ம பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே குறிப்பாக ஆதாமுடைய வாழ்க்கையை ஆதாம் என்பதை அபிரகாமுடைய வாழ்க்கை. அபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவர் முதலிலே அவர் கடவுள் சொன்னது, இதோ இந்த இடத்திலிருந்து நான் வாக்களி நான் உனக்கு சொல்கிற இடத்துக்கு போ, அங்கே குடியிரு என்ற போது அந்த ஊரில் இருக்கிற மற்றவர்களுக்கு மத்தியிலே இவர் தனிமையாக குடியிருந்தார். அதனாலதான் நான் போகிற திசை என்றே எனக்கு தெரியாது, அந்த இடத்தில் எப்படி இருக்குமோ என்று தெரியாமல் இருந்தும் எதிர்நோக்கின் அடிப்படையிலே நம்பிக்கையின் அடிப்படையிலே அங்கே போய் குடியேறினார். அங்கே குடியேறிய பிறகுதான் எல்லாமே நடந்தது. அவருக்கு குழந்தை, அதாவது ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்கு பிறகு அவர் அவருடைய அதாவது முதல் ஆகார் கூட மீண்டும் வந்து சேர்ந்தார். எல்லாம் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அவர் சாரால் மூப்பின் அடிப்படையிலே அவர் இறந்து விடுகிறார். ஆனால் அந்த ஊரில் அவர் குடியேறிய பிறகு அபிரகாம் குடியேறிய பிறகு அவர் அந்த ஊரை சேர்ந்த ஒருவரிடம் அவர் விலைக்கு ஒரு நிலம் வாங்கினார். சும்மா இல்ல, புறம்போக்குல வைக்கல. அவர் விலைக்கு ஒரு நிலம் வாங்கி அந்த கல்லறை அதை தன்னுடைய மனைவி அதை அடக்கம் செய்தார். அதன் பிறகு அவருடைய மகன் ஈசாக் இவர் தன்னுடைய தந்தை அபிரகாம் இறந்த பிறகு அப்போது வேறு இடத்தில் இருந்தார்கள். அப்போது அவர் ஒரு உயில் மாறி வாக்குமூலம் மாறி அப்ப மகன்கிட்ட சொல்றார், பாரு, நான் வயதாகிவிட்டது, நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலதான் இறந்தார். நான் இறந்த பிறகு என்னை நம்முடைய அதாவது என் நம்முடைய தாய் சாரால் வைக்கப்பட்டிருந்த அந்த கல்லறையில் அங்கே கொண்டு போய் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதே போல அவர் அவர் சாராளுக்கு பக்கத்து அவருடைய இதுக்கு பக்கத்துல அந்த கல்லறையில் தான் வாங்கிய தனக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த கல்லறையில் தான் அடக்கம் செய்யப்பட்டார். அப்ப இது அந்த அந்த அவர் அவருடைய இறப்பின் போது அந்த வார்த்தைகளை வருகிறது, நீ அமைதியோடு இளைப்பாறுவாயாக.
ஒரு அரை மணி நேரம் நான் வந்துடுறேன், வந்து வீட்டில் கொடுத்துட்டு போகிறேன். அதான் அதான் மேட்டூர் போய் நான் நேற்று ரோடு போட்டேங்க, பத்தரை மணிக்கு வர சொன்னேன். அதான் நான் மேட்டூர் தான் வரணும், நாலு ரோடு வரணும். அந்த காசு காசு வாங்கிட்டு வரும்போது அங்கேயே போட்டு விட்டு.
மூன்றாம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி அறிவிப்பு ஞாயிறு. கவர் உங்களிடம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, கோயிலுக்கு வெளியில பூசைக்கு வரும்போது வெளியில வைக்கப்பட்டிருக்கும் அந்த கவர்ல காணிக்கை கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த போல வருகிற ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய வெள்ளி விழா, அதாவது ஆலயத்தினுடைய வெள்ளி விழா முன்னிட்டு ஆலயத்தை புதுப்பிப்பது சம்பந்தமாக, அதாவது பெயிண்ட் அடிப்பது இது போன்ற வேலைக்காக ஏற்கனவே ஒரு கூட்டம் போடப்பட்டது. மீண்டும் வருகிற ஒன்பதாம் தேதி திருப்பலி முடிந்த பிறகு எவ்வளவு செலவாகும், எப்படி நான் இரண்டு மூணு பேர் அதுக்கான எஸ்டிமேட் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய ஆயரிடமும் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறேன். எனவே அது சம்பந்தமாக நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஆயர், நீங்க நிறைய செய்ய வேண்டும், நான் என்னால் முடிந்த ஒரு சின்ன உதவிதான் செய்வேன் என்று கூறியிருக்கிறார். ஆகவே நாம் திருவிழா
தம்பி கண்ணே இந்தா அத்தக்கு சாமி, நான் கொஞ்சம் நிறைய இப்படி அல்ல வருமா?
கோஸ் எடுத்துக்கோ.
இந்தா தம்பி.
வருவாரு வருவாரு. கேளு, அப்பா கிட்ட கேளு. என்கிட்டலாம் புடுங்காத, ஓடி போயிரு.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். புனித மரியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மிக்கேலே, புனித திருமுழுக்கு யோவானே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித சூசையப்பரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித ராயப்பரே, புனித சின்னப்பரே, எங்கள் வேண்டிக் கொள்ளும். புனித அருளப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித மதலேன் மரியம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் அனைத்து சீடர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அவளை கூப்பிட, அவளை கும்பிட்டு எல்லாத்தையும் நவரு. குருக்களை வெளியிடுங்க, குருக்களை வெளியிடுங்க. நவுந்து அந்த பக்கம்.